ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறந்தபோது ஒரு பக்கம் மகிழ்ச்சி இருந்தது, மற்றொரு பக்கமோ அழுகை இருந்தது. எப்படி என்றால், மெய்ப்பர்கள், சாஸ்திரிகள், சிமியோன், அன்னாள் இவர்கள் எல்லாரும் இயேசுவின் பிறப்பின் நற்செய்தியை கேட்டபொழுது சந்தோஷப்பட்டார்கள். ஆனால் மறுபக்கமோ ஏரோது ராஜா, எருசலேம் நகரத்தார் அனைவரும் இயேசுவின் நற்செய்தியை கேட்டபோது கலங்கினார்கள். அப்படியே ராகேல் என்று அழைக்கப்படக்கூடிய பெத்லகேமும் அதை சூழ இருக்கிற கிராமங்களும் அழுதார்கள், புலம்பினார்கள், ஆறுதல் இல்லாமல் இருந்தார்கள். இப்படியே அருமை இரட்சகராக இயேசு கிறிஸ்து மறுபடியும் ராஜாவாக வரப்போகிறார். அந்த நாளன்றும் ஒரு பக்கம் அழுகை இருக்க போகிறது, இன்னொரு பக்கம் மகிழ்ச்சி இருக்க போகிறது. அநேகர் இயேசுவின் இரண்டாம் வருகை நாளன்று தங்களுடைய கரங்களினால் மார்பிலை அடித்துக்கொண்டு புலம்பி நரகத்திற்கு செல்ல போகிறார்கள். இன்னொரு சாராரோ திவ்ய வாசகனாகிய யோவானோடு இணைந்து ஆமேன், கர்த்தராகிய இயேசுவே வாரும் என்று மகிழ்ச்சியோடு சொல்லி அவரை வரவேற்று பரலோக ராஜ்யம் செல்ல போகிறார்கள். நீங்களும் நானும் இன்றைக்கு Christmas பண்டிகையை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். நாம் இயேசுவின் இரண்டாம் வருகையிலே அழுகையின் கூட்டத்தில் நிற்கிறவர்களாக அல்ல, சந்தோஷப்படுகிற யோவானோடு இணைந்து நிற்கிற கூட்டத்திலே நாமும் ஒரு நபராக இருந்து பரலோராஜ்யம் செல்ல உங்கள் யாவருக்கும் இயேசுவின் நாமத்தில் என் அன்பின் Christmas வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆமேன்.